வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய அதிர்ஷ்டம் சேனல்ல வர கமெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து பதில் வந்து அளிக்கிறப்போல இருக்கும்.
ஓகே.
என்னன்னா, இவங்க கமெண்ட்ஸ்ல வந்து என்னன்னு பேசியிருக்காங்க, பிஜேபி ஒருவேளை தோல்வி அடைந்தால் அதோட விளைவுகள் வந்து எப்படி இருக்கும், ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு கேள்விகளா வந்து முன்வைத்திருக்காங்க.
ம், ம், ம்,
நிறைய கேள்விகள் எடுத்து பார்க்கும்போது ஒரு சில கேள்விகள் மட்டும் பர்டிகுலரா எடுத்து நம்ம பேசுறதா இருக்கு.
ம்.
இந்த கேள்விகளை வந்து உங்ககிட்ட கேட்கலாம்னு இருக்கோம்.
ஓகே.
இதுக்கான விளக்கத்தை நீங்க சொல்ல முடியும். முக்கியமா இந்த பல மாநிலங்கள்ல யூபி, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு உட்பட நிறைய கட்சிகளோட வந்து கூட்டணிகள், அந்த கூட்டணி வந்து எப்படி இருக்கும், இவங்க எதிர்கட்சியா வந்து செயல்படும் போது அதோடைய ஸ்திரத்தன்மை வந்து எப்படி இருக்கும்ன்றத பார்க்கணும்.
ஆ. ம், ம்.
அதை நீங்க சொல்ல முடியுங்களா?
சொல்லலாம். விரிவா பார்க்கலாம். அதாவது நம்ம இதை வந்து முதல்ல உத்தரப்பிரதேசல இருந்தே ஆரம்பிப்போம். அதாவது இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு வந்து கிட்ட 4 கட்ட தேர்தல் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. 5வது கட்டத்தோட இன்னைக்கு பிரச்சாரம் வந்து இன்னைக்கோட முடியுது. 20ஆம் தேதி வர திங்கட்கிழமை வந்து தேர்தல் வந்து 5வது கட்ட தேர்தல் நடக்க போகுது. 6வது கட்டம் 25 1ஆம் தேதியோட முடியுது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசல வந்து நீங்க கடைசியா வந்து நம்ம ஏற்கனவே வந்து 3 கட்டங்களை பற்றிலாம் நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ வந்து கடைசியா நடந்த அந்த 4வது கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசல வந்து இதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு 4வது கட்டத்துல வந்து. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 13 தொகுதிகளில் நடைபெற்றது உத்தரப்பிரதேசல. 13 தொகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 8 சீட்டு வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம இந்த தொகுதி முதற்கொண்டு நம்ம உறுதியா சொல்லலாம். அதாவது ஷாஜகான்பூர், கேரி, தரோரா, சீதாப்பூர், ஹர்டோய், மிஸ்ரிக், ஃபருகாபாத், இட்டாவா, கன்னோஜ், மோகன்லால் கன்னோஜ், இந்த 8 தொகுதிகள் வந்து உறுதியா வந்து இந்தியா கூட்டணிக்கு சாதகமா இருக்கு. அதாவது ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா களங்கள் மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ அதை விட இப்ப பாத்தீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய ஒரு 5வது கட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு இன்னும் சாதகமாகிட்டு இருக்கு. அதுல என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஒரு திடீர்னு ஒரு 5 தொகுதிகளில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது. யாருமே எதிர்பார்க்காத உத்தரப்பிரதேச, அதாவது வந்து அலகாபாத், அமேதி, ரேபரேலி, கௌசாம்பி, பிரதாப்கர், இந்த 5 தொகுதிகளில் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு திருப்பமா மாறுது.
எந்த தொகுதி? எந்த தொகுதி?
அப்படியே இந்தியா கூட்டணிக்கு சாதகமா வருது. என்ன?
அமேதியில வந்து ஸ்மிருதி எல்லாம் இருக்காங்க, வெற்றியாளர் வந்து ஸ்மிருதி, ராகுல வென்றவங்க இருக்காங்க.
ஆமா, ஜெயிக்க முடியாது. ஆமா, இப்ப அமேதியில
அவங்க தோல்வி அடைவாங்கன்னு உறுதியா எப்படி சொல்றீங்க?
கண்டிப்பா தோல்வி அடைவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து ஏற்கனவே ராஜபுத்திரர்கள் வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து வட மாநிலங்கள்ல பரவலா ஒரு குறிப்பிட்ட ஒரு 8% மேல உள்ள ஒரு முக்கியமான ஒரு சமுதாயம், அது உயர் ஜாதி சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதுவும் குறிப்பா வந்து யோகி ஆதித்யநாத் முதலமைச்சருடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த ராஜா பையான்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அந்த சமுதாயத்துல உள்ள ஒரு முக்கியமான ஒரு தலைவர், ஜன்சேட்டா பார்ட்டின்னு சொல்லிட்டு தனியா ஒரு கட்சி வச்சிருக்காரு. 2019 தான் ஆரம்பிச்சாரு. ஒரு ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து சமாஜ்வாதி கட்சியுடைய தான் சேர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சுயேட்சை எம்எல்ஏவா கிட்டத்தட்ட 20 வருஷம் இருந்தது. அவர் மேல நிறைய கிரிமினல் வழக்குகள்லாம் இருந்துச்சு. அந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாஜ்வாதி கட்சியில வந்து அமைச்சரெல்லாம் தொடர்ந்தாரு. அவர் தீவிர ஆதரவாளர் இருந்தார் சமாஜ்வாதி கட்சிக்கு. 2019 வந்து அவர் பிஜேபிக்கு ஆதரவாளராக மாறினார். மாறிட்டு ஃபுல்லாவே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சமுதாயத்தில் உள்ள முக்கியமான தலைவர்கள் வந்து கடுமையான நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சமுதாயத்துக்கு எதிராக வந்து பிஜேபி வந்து தொடர்ச்சியா செயல்பட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவு நீங்க எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிறைய எதிர்ப்பு வந்த உடனே ஒரு 3 நாட்களுக்கு முன்னால வந்து அவர் வந்து அவருடைய இடத்துலயே வந்து ஒரு கூட்டத்தை போட்டு, நான் வந்து பிஜேபி பாரதிய ஜனதாவுக்கு என்னுடைய ஆதரவு இல்லை, யார் யாருக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்கோ அவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது கூட்டத்தை கூட்டி அறிவிச்சிட்டாரு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 5 தொகுதிகள்லையுமே அதனுடைய பிரதிபலிப்புங்க அப்படிங்கிறது வந்து இந்தியா கூட்டணிக்கு ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே வந்து இந்த தொகுதிகள்லாம் வந்து அலகாபாத், ரேபரலி, அமேதி இது மூணுமே வந்து காங்கிரஸ் ஒரு காலத்துல பல முறை வந்து அங்கே ஜெயிச்ச தொகுதிகள் அது. அதே மாதிரி பிரதாப்கர், கௌசாம்பி எல்லாம் வந்து சமாஜ்வாதியோட தொகுதி அது. ஆனா இப்ப இந்த ராஜா பையா வந்து அந்த பக்கம் பிஜேபி சப்போர்ட் பண்ணதுனால இந்த தொகுதிகள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பிஜேபி சாதகமா போச்சு. பட் இன்னைக்கு உள்ள அங்கே லோக்கல் இஷ்யூ இருக்கு இல்லையா, வேலை வாய்ப்பு இல்லாதது, மற்றபடி வந்து அங்கே விலைவாசி உயர்வு, இதெல்லாம் ஏற்கனவே பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்ப ராஜா பையாவுடைய ஆதரவை வந்து அவர் விலக்கிக்கிட்டது வந்து இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணிக்கு இந்த 5 தொகுதிகள் வந்து சாதகமா இருக்கு. அது போக இனிமேல் அடுத்தடுத்த கட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக பிஜேபி வந்து உத்தரப்பிரதேசல வந்து எதுவுமே வராது அப்படின்னு சொல்ல வரல. 50% இன்னைக்கு அவங்க இப்ப காங்கிரஸுக்கு ஒரு 10 தொகுதி வரும், சமாஜ்வாதிக்கு ஒரு 30, சமாஜ்வாதிக்கு ஒரு 33 34 சீட்டு, அங்கே டிஎம்சி நிக்குது, அவங்க ஒரு சீட்டு நிக்கிறாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதுகளுக்கு இப்போ பிஜேபிக்கு ஒரு 33 ஈக்குவலா தான் வரும். அதுக்காக நம்ம ஒட்டுமொத்தமா இந்தியா கூட்டணி வந்து உத்தரப்பிரதேசல எல்லா சீட்டும் வந்துருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல
கடந்த முறை நீங்க பாத்தீங்க எடுத்தீங்கன்னா ஒரு 16 தொகுதிகளை மட்டும் தான் ஒரு 15 பிளஸ் 15,000 ஓட்டுக்கு மேல வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு கள நிலவரம், 50,000 ஓட்டுகள் கிட்ட எடுத்திருக்காங்க, வித்தியாசங்கள் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. மத்த எல்லா தொகுதிகளும் வந்து கிட்டத்தட்ட நெருக்கடியான ஒரு வெற்றியை தான் வந்து பிஜேபி வந்து பெற்று வித்து கூட்டணிகளோட வந்து ஒரு 70 தொகுதிகள் வந்து அடிச்சிருக்காங்க.
ஆமா,
இப்ப அப்படியே கள நிலவரம் மாறும்னு நீங்க வந்து சொல்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா மாறும். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க 2004ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலை நீங்க எடுத்துக்கங்க. 2004 அதுக்கு முன்னாடி உள்ள தேர்தல் 2004 வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து அப்போ வந்து சமாஜ்வாதி வந்து 36 தொகுதியில ஜெயிச்சது, காங்கிரஸ் வந்து 20 18 தொகுதியில ஜெயிச்சாங்க, மாயாவதி வந்து 22 தொகுதியில ஜெயிச்சாங்க. அப்போ வந்து இவங்க பாத்தீங்கன்னா 12 தொகுதி நம்ம கம்மியா தான் இருந்தாங்க பிஜேபி. இப்போ அதே சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு 2004 அங்க என்ன நிலவரம் இருந்ததோ அதே சூழல் தான் இங்க இருக்கு. அதனால வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு ஒரு 50% வந்து கண்டிப்பா வந்து நமக்கு வந்து 80ல பிஜேபி கூட்டணிக்கு ஒரு 35 சீட்டு அவ்வளவுதான் வரும். 45 சீட்டு வந்து இந்தியா பிளாக் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்க சொல்றீங்கல்ல கடைசியா வந்து ரொம்ப ஒரு 16 தொகுதிகள் தான் வந்து குறைந்த வாக்கு வித்தியாசங்கள் இருந்ததுன்னு. இப்ப அந்த இதுக்கே இல்லை, அங்கே உள்ள கள நிலவரமே சுத்தமா மாறி இருக்கு.
அதிகமான வாக்கு வித்தியாசம் ஜெயித்து இருக்காங்க. 16 தொகுதிகள் மட்டும்தான் 50,000 தொகுதிகள், 50,000 வாக்கு
ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா 2014லயும் சரி 19 ரெண்டு எலெக்ஷன்லயுமே வந்து மைனாரிட்டி ஓட்டு முழுமையா அவங்களுக்கு போச்சு. சிறுபான்மையினர் ஓட்டு வந்து பிஜேபிக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சது. இந்த முறை வந்து உங்களுக்கு தெரியும், அவர் பிரதமருடைய பிரச்சாரம் வந்து ரொம்ப அவங்களுக்கு எதிரான ஒரு மைனாரிட்டிக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் ஓப்பனா இறங்கி இந்து முஸ்லீம் அந்த டிவைட் அண்ட் ரூல் அந்த பாலிசியை வந்து அவர் கடைபிடிச்சிட்டு இருக்கிறாரு. அது மிகப்பெரிய அளவுல வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க உள்ள சிறுபான்மையினர்கிட்ட அது பெரிய அளவுல வந்து அது எதிரொலிக்குது. அதுவும் குறிப்பா உத்தரப்பிரதேசம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ சொல்றாங்க அயோத்தியில கோயில் கட்டியிருக்காங்க. நீங்க அந்த அயோத்தியில இந்த முறை வந்து பிஜேபி ஜெயிக்காது. பைசாபாத்ல வந்து பாத்தீங்கன்னா அயோத்தி கோயில் வந்து பைசாபாத் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. அதுல வந்து லல்லு சிங்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பிஜேபி வேட்பாளர் 2014 அவர் தான் ஜெயிச்சாரு. 2019லயும் அவர் தான் இப்ப களத்துல இருக்காரு. எதிரில் வந்து அவதேஷ் பிரசாத்னு சொல்லிட்டு சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளராக நிற்கிறாரு. அவர் சிட்டிங் எம்எல்ஏ. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா வந்து அது வந்து பொது தொகுதி. அங்க வந்து இந்த அவதேஷ் பிரசாத்ங்கிறவர் வந்து ஒரு தலித், ஒரு பொது தொகுதியில ஒரு தலித்தை நிறுத்திருக்காங்க சமாஜ்வாதியில. அவர் அந்த ஏரியால வந்து மிக்க செல்வாக்கு மிக்க தலைவர். அவர் லல்லு சிங் வந்து அவர் வந்து உயர் ஜாதியை சேர்ந்தவர். இவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். இவருக்கு வந்து அங்க வந்து பரவலா வந்து இஸ்லாமியர்கள் வாக்கு இருக்கு, யாதவர் வாக்கு இருக்கு, மற்ற ஓபிசி ஓட்டு அதிகமா இருக்கு, நிறைய இருக்கு. அதனால இந்த முறை வந்து அதனாலதான் வந்து போன முறை வந்து பாத்தீங்கன்னா 2019 14 வந்து பாத்தீங்கன்னா இங்க யாதவர் கேண்டிடேட் நிறுத்திருந்தாங்க சமாஜ்வாதி பார்ட்டி. போன முறை விட 62,000 ஓட்டுலாம் தோத்து போனாங்க. 2019 சமாஜ்வாதி வந்து இங்க வந்து தோத்து போனது வந்து வெறும் மார்ஜின் பாத்தீங்கன்னா 62,000 ஓட்டு தான். பட் அது இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அந்த அவர் வந்து ஒரு தலித் வேட்பாளர் அங்கே போட்டதுனால மற்ற ஓபிசி இப்போ வந்து இப்போ மாயாவதிக்கு போகக்கூடிய தலித் ஓட்டு வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70% இன்னைக்கு இங்கதான் வரும், இந்தியா கூட்டணி தான் வரும். மாயாவதிக்கு ஒரு 20% போனா கூட, பிஜேபி 10% போனா கூட 70% ஓட்டு வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணி தான் வரும். அதே மாதிரி மற்ற மைனாரிட்டிஸ் ஓட்டு, மற்ற ஓபிசி ஓட்டு எல்லாமே இருக்கிறதுனால இந்த முறை வந்து பைசாபாத்லேயே அயோத்திலேயே வந்து சமாஜ்வாதி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கேயே லோக்கல்ல அவங்களுடைய என்னன்னா கோயில் கட்டினதுனால எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? எங்களுக்கு இன்னைக்கு வந்து 1000 கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு கோயில் கட்டியிருக்காங்க. ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு ஒரு தொழிற்சாலையை உண்டு பண்ணியிருந்தாங்கன்னா நாங்க இங்க வேலை பார்ப்போம்ல. எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதனால நாங்க வந்து சவுத் இந்தியாவை நோக்கி போக வேண்டியிருக்கு அப்படின்ற ஒரு அவங்கள்ட்ட வந்து அந்த பரவலா அந்த ஒரு விஷயம் இருக்கு. அது ரொம்ப ஆணித்தரமா இருக்கு இந்த மக்கள்கிட்ட வந்து அந்த வேலை வாய்ப்பு இல்லை. அதாவது ஜெய் ஜவான் ஜெய் ஜெய் கிசான் அப்படின்னு வந்து ஒரு எல்லா மேடையிலையும் பேசுறாரு. இன்னைக்கு வந்து பிரதமர் வந்து பேசுறாரு ஜெய் கிசான் சொல்லிட்டு இன்னைக்கு பூரா இருக்கிற மக்களை பூரா வந்து போய் delhi பார்டர்ல போய் போராட விட்டுட்டு இருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு எதிரான வந்து அவங்கள எந்த ஒரு MSP minimum support price இல்லை, எதுவும் அவங்க கேட்கக்கூடிய சின்ன சின்ன கோரிக்கைகள் தான்.
அது கூட அவங்களால பண்ண முடியல. ஆனா இப்ப வந்து ஒவ்வொரு மேடையிலையும் பாத்தீங்கன்னா ஜெய் கிசான் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜெய் ஜவான் சொல்றாங்க. ஜெய் ஜவான் நம்ம என்ன, ஏற்கனவே வந்து ரெகுலர் சிஸ்டம் இருந்தது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து மிலிட்ரியில வந்து நீங்க அதிகமா பாத்தீங்கன்னாக்கா ஹரியானா, உத்தரப்பிரதேச, பீகார்ல உள்ளவங்க அதிகமா வந்து நம்ம இந்திய ராணுவத்துல சேருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலை வாய்ப்பா இருந்தது அது. அதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஷார்ட் டைமா வந்து 5 இயர்ஸ் அவன் நீ இப்போ வந்து அக்னிபாத்துன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நீ 5 வருஷம் வேலை பார்த்துட்டு நீ போ அப்படின்னா அவன் போய் எங்க போய் என்ன பண்ணுவான்? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்கள வந்து நேரடியாக அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வடநாட்டு மக்கள். இப்ப நம்ம கூட சவுத் இந்தியாவில கூட பெருசா நமக்கு வந்து ஒரு பாதிப்புகள் இல்லை, அந்த அளவுக்கு
யூபில இருந்து அதிகமா அக்னிபாத் திட்டத்துக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு
இல்ல, வேற வழி இல்லையே உங்களுக்கு, வேற வேற வழி இல்லை. ஒரு நம்பிக்கை தான். அடுத்த அரசாங்கம் மாறி வந்துச்சுனாக்கா அந்த சிஸ்டத்தை எடுத்துருவாங்க, அக்னிபாத் முறையை எடுத்துருவாங்க.
அது அதிருப்தியா மாறாதுங்களா?
இல்ல அதிருப்தி தான், அதிருப்தி பெரிய அளவுல இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா அதுல வந்து உங்களுக்கு வந்து அக்னிபாத்ல வந்து பென்ஷன் கிடையாது.
காங்கிரஸ் மேல அதிருப்தியா மாறாதுங்களா? அக்னிபாத் திட்டத்தை வந்து எடுத்துருவேன்னு ராகுல் சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா, அது எடுத்து
எடுத்துட்டு அது வந்து அதிருப்தியா மாறாதா? ஒருவேளை வந்து அதுல வந்து சேர்ந்தவர்கள் பட்சத்துல, அது மேல ஒரு ஈடுபாடு இருக்கிறவங்க பட்சத்துல காங்கிரஸ் மேல ஒரு அதிருப்தி ஒண்ணு கிடைக்காதுங்களா?
அதிருப்தி கண்டிப்பா வராது. அவங்களை அதாவது அக்னிபாத் திட்டத்தை தான் ரத்து பண்றாங்களே தவிர அக்னிபாத்ல வந்து அது தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை வந்து நீக்க போறோம்னு சொல்லல. அவங்க தொடர்ந்து தான் செய்வாங்க. அந்த ரெகுலர் ஏற்கனவே என்ன ஓல்டு ஸ்கீம் என்ன இருந்துச்சோ அதுலதான் அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. அக்னிபாத் அந்த ஸ்கீம் வந்து இனிமேல் இருக்காது, ரெகுலர் ஸ்கீம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க தேர்தல் அறிக்கையில.
ஒரு தோல்வியை நோக்கி அவர் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஒருவேளை தோல்வி அடைந்தால் யூபியில வந்து கள நிலவரம் வந்து எப்படி இருக்கும்? கூட்டணிக்கு வந்து ஸ்திரத்தன்மை வந்து பிஜேபிக்கு வந்து எப்படி கை கொடுக்கும் எதிர்கட்சியா செயல்படுறதுக்கு?
இல்ல அங்க ஏற்கனவே அங்கே பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அங்க வந்து யோகி ஆதித்யநாத்துடைய டீமு, மோடி அமித்ஷா டீம்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசல அங்கேயே வந்து 2 பிரிவா தான் அங்கே செயல்பட்டு இருக்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னா யோகியை வந்து ப்ரொமோட் பண்றது கிடையாது. நீங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுல அவரு ஏன்னா நீங்க யோகி ஆதித்யநாத்துங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு பிம்பம் இல்லைனாக்கா இன்னைக்கு வந்து ரெண்டாவது முறையெல்லாம் அப்போ வந்து 2022 அவங்க ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. ஏன்னா அவர் மேல வந்து அங்கே லோக்கல் உள்ள மக்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. அதே நேரத்துல மத்தியில இருந்துச்சு 2022ல. அதே மாதிரி மத்தியில வந்து அந்த 10 வருஷம் இது வந்து இன்னைக்கு ஒரு வெறுப்பா மாறி இருக்கு அவங்களுக்கு. அதுல யோகி வந்து யோகி வளர்ச்சி வளர்ந்து நாளைக்கு எங்க தனக்கு போட்டியா வந்து பிரைம் மினிஸ்டர் ரேஸ்ல வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு இதுல வந்து அவரை வந்து புறக்கணிக்கக்கூடிய செயல்ல அமித்ஷா டீம், மோடி அமித்ஷா டீம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க, செயல்பட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க இப்போ ஒண்ணும் இல்லை பாத்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஓப்பன் தான், எதுவும் ஒளிவு மறைவு கிடையாது. நீங்க பிஜேபி சைட்டை போய் ஓப்பன் பண்ணி பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் போர்டு வந்து அங்கே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இது பார்லிமெண்ட் போர்டு. அதே மாதிரி வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டின்னு ஒன்று இருக்கு. இவங்க 2 பேர் தான் வந்து மோஸ்ட்லி எல்லாமே டிசைட் பண்ணுவாங்க. நீங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியோட பார்லிமெண்ட் போர்டுல 7 பேர் இருக்காங்க. அந்த 7 பேர்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரப்பிரதேசனுடைய மிகப்பெரிய ஒரு மாநிலமான வந்து அதனுடைய முதலமைச்சராக இருக்கிற யோகி ஆதித்யநாத் அதுல இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நட்டா, மோடி, அமித்ஷா, எடியூரப்பா, PL Santhosh, இந்த மாதிரி அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களாக தான் வச்சிருக்காங்க. பார்லிமெண்ட் போர்டுலையும் சரி, நிதின் கட்காரிலாம் மிகப்பெரிய ஒரு தலைவர். இன்னைக்கு மகாராஷ்டிரத்துல அந்த கட்சியை உருவாக்கி இன்னைக்கு வந்து கொண்டு வந்ததும் நிதின் கட்காரி தான். இன்னைக்கு பிஜேபி வந்து ஆளுங்கட்சியா மாறி ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது காரணம் நிதின் கட்காரி தான். அது மாதிரி அவங்கள எல்லாத்தையுமே புறக்கணிச்சிருக்காங்க. அதாவது எலெக்ஷன் இதே டீம் தான் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா இதே மோடி, நட்டா, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், எடியூரப்பா, பட்னாவிஸ் வந்து நிதின் கட்காரியே மகாராஷ்டிரத்துல வந்து அவருடைய டாமினேஷன் குறைக்கணுன்றதுக்காக தான் பட்னாவிஸை கொண்டு வந்தாங்க. அவர் இந்த சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியில இருக்காரு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து அவங்க யோகி ஆதித்யநாத்துக்கு வந்து அவருக்கு பேரளவுல வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் வச்சிருக்காங்களே தவிர அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வந்து இந்த டீம் கொடுக்கறது இல்லை. யாரு இப்போ எல்லாருக்குமே பட்டவரமா தெரியும் இன்னைக்கு பிஜேபினாக்கா வந்து
ஒருவேளை எதிர்கட்சியா செயல்படும் போது இவர் வந்து எதனா ரிவெஞ்ச் எடுக்க எதனா வாய்ப்புகள் இருக்குமா?
ரிவெஞ்ச் வந்து போக போதான் தெரியும். நம்ம இப்போதைக்கு உள்ள சூழல்ல நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ரிவெஞ்சுனா அவரை ஒன்றும் பண்ண முடியாது யோகி ஆதித்யநாத். ஏன்னா வந்து ஃபுல் மெஜாரிட்டியில இருக்கிறாரு யோகியை பொறுத்தவரை, யோகி கவர்மெண்ட்டை பொறுத்தவரை. அதனால இவங்க வந்து இப்போ அடுத்து ஒரு தோல்வி தானே பிஜேபி பொறுத்தவரை, ஒரு வெற்றி முகத்தை நோக்கி இல்லையே, தோல்வி இருக்கிறதுனால இவ ஆட்டோமேட்டிக்கா யோகி வந்து பவர்ல இருக்கிறாரு. அதனால அவருடைய கை ஓங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரப்பிரதேச பொறுத்தவரை யோகி தான், யோகியை வச்சுதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி.
இப்ப திரும்ப வந்து மோடி வந்து குஜராத்துக்கு பயணம் பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா மறுபடியும்? இது வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, கிட்டத்தட்ட 20 வருஷம் அதிகாரத்துல இருந்துட்டாரு அவரு. 10 வருஷம் பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு. அதுக்கடுத்து ஏற்கனவே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்துட்டாரு. அவரால் பதவி இல்லாம இருக்க முடியாது. பட் வந்து இப்போ வந்து உள்ள இப்பவுமே வந்து நீங்க பாருங்களேன், இப்ப கூட அந்த ஒரு நேற்று கூட வந்து ஒரு பத்திரிகையில வயர் சேனல் வயர்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையில வந்து ஒரு ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் எழுதியிருக்காரு, ஆனந்த் கே சகாயின்னு சொல்லிட்டு. அதுல கூட ஒரு பெரிய ஒரு அது பார்த்துருப்பேன் நினைக்கிறேன், ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான அதிர்ச்சியான ஒரு கட்டுரை அவர் எழுதியிருக்கிறாரு. கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியல, இப்படியெல்லாம் வந்து நடந்தால் என்ன ஆகும் இந்த சுதந்திர இந்தியாவில. அந்த அந்த அவ்வளவு அதுல வந்து அவ்வளவு பயத்தோட அந்த கட்டுரை அவர் எழுதியிருக்கிறாரு. நாளைக்கு வந்து மோடி தோல்வியை தழுவினால் கூட ஒரு ஒரு குறிப்பிட்ட 30-40 சீட்டுகள் கம்மியா இருந்தாலும் கூட இவர் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலை பிஜேபிக்கு வருது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நாளைக்கு வந்து இந்திய அரசியலமைப்புக்கே வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உருவாக்குவாருன்னு சொல்றாங்க. பதவி நான் வந்து அதை அவங்களுடைய ஜனாதிபதி இருக்காங்க, ஆட்டோமேட்டிக்கா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி தான் அவங்க கூப்பிடுவாங்க. கூப்பிடும் போது வந்து இவர் வந்து இப்போ ஒரு காலத்துலலாம் வந்து வாஜ்பாய்லாம் வந்து 2096ல அவரே வந்து சொல்லிட்டாரு, எனக்கு மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்லிட்டுலாம் போன காலங்கள்லாம் உண்டு. ராஜீவ்காந்தி போன்றவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப இவர் அந்த அளவு ஒரு அச்சுறுத்தலா தான் இருப்பாருன்னு இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு இது இருக்கு. நாளைக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி நீங்க என்னதான் கூப்பிடணும்.
தற்பொழுது எதிர்கட்சிகள் வந்து பயத்தில் தான் இருக்காங்க மோடியை பார்த்து.
ஆமா, வேற வழியில இருக்கிற எல்லாத்தையுமே வந்து போனீங்க. அது அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள, அதாவது ஒரு ஜனநாயக கடமை. அவர் வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால உருவாக்கப்பட்ட தேர்தல் கமிஷன்ல ஒரு அரசியல் கட்சியை அவர் பதிவு செஞ்சு ஒரு delhi பஞ்சாப் ரெண்டு மாநிலங்களையும் ஆளக்கூடிய ஒரு கட்சி. அவர் மேல வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மதுபான அந்த கொள்கை வந்து முறைகேடு வழக்குல வந்து ஒரு வழக்கை பதிவு பண்றீங்க. தேர்தல் நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு பின்னாடி நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறீங்கன்னா என்ன தேர்தல் பயன்தானே உங்களுக்கு? அவரை வந்து வெளியில இருந்தாருன்னா நமக்கு எதிராக பிரச்சாரத்துல வந்து தீவிரமா பண்ணுவாரு. நமக்கு வந்து அவருக்கு வந்து அந்த delhi, ஹரியானா, மற்ற அந்த delhi யை சுத்தி உள்ள பார்டர் ஏரியாலெல்லாம் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. அன்னைக்கு அதை தாண்டி குஜராத்லயும் நல்லா இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு அந்த கட்சி. உத்தரப்பிரதேசத்துலயும் அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. எல்லாமே ஆல் ஓவர் இன்னைக்கு ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி ஆயிட்டாங்க, ரெக்கக்னைஸ் ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வெளியில இருந்தாருன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும் அப்படின்றதுனாலதான். ஆனா அதுவே வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய இவ்வளவு எதிர்ப்புகள் வர்றதுக்கு அது ஒரு காரணமா அமைஞ்சு போச்சு.